யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கிழக்கை பிறப்பிடமாகவும் இலக்கம் 540/7 கல்மடுநகரை நிரந்தர வதிவிடமாகவும் இலக்கம் 50/2 திருவையாறை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த மகாலிங்கம் நல்லம்மா அவர்கள் 5/5/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான கதிர்காமர் தங்கம் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான வைத்தியநாதன் கனகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், மகாலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், இதயகுமார், உதயகுமார், யோகேஸ்வரி, சிவகுமார், விஜிகலா ஆகியோரின் அன்பு தாயாரும், காலம் சென்ற நாகமணி, பூமணி, காலம் சென்றவர்களான பசுபதி, நாகமுத்து, நடேசு ஆகியோரின் அன்பு சகோதரியும், வசந்தி, ரஞ்சிதமலர், திருக்குமார், சிவானந்தி, குகன் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், அனுஜன், அஜீவா, அபிலன், ஹர்ஷன், கனிதா, சஞ்சிகா, டர்ஷிகா, டிருஜா, பவன், தனன், தசன், தணிகா, அஞ்சனன், சஹிதா, திஹாசா ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் 9/5/2024 வியாழக்கிழமை அன்று முற்பகல் 10 மணி அளவில் அன்னாரது திருவையாற்றில் அமைந்துள்ள இல்லத்தில் நடைபெற்று பின்னர் திருநகர் இந்து மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மருமகன் திருக்குமார் 94770665 707.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.